அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக போலீஸ் வராங்க. வந்த உடனே அபி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அபி என்ன தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அவங்க பொட்டிக்கில் யாரும் ட்ரெஸ் மாற்ற வந்திருக்காங்க, அதை வந்து வீடியோவாக எடுத்திருக்காங்க. அதை எடுத்துட்டு அதை ஒரு பெரிய கடையில் கொடுத்துட்டு பணமாக மாற்றலான்னு அவங்க நினச்சிருக்காங்க, பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி இல்லை, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய், இவங்க என்ன பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அபி அப்படி பண்ணுற பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. முரளி அப்படியே பார்த்து சந்தோஷமாக அப்படியே சிரிக்கிறாரு. சுந்தரியும் அப்படியே சிரிக்கிறாங்க. இல்லை நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. என்னோட ஒய்ஃப் கண்டிப்பாக தப்பு பண்ணலை அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் எந்த ஆர்குமெண்ட்டும் பண்ண விரும்பலை, நீங்கள் வாங்க, அரெஸ்ட் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே அபி ஷாக் ஆகுறாங்க. இல்லை நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்தேன், இவர் தான் என்னை வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அந்த பொண்ணு பொய் சொல்லுது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இந்த பொண்ணு ஒரு பெரிய பிரச்சனை, அதை எப்படியாவது சமாளிக்கணும்னு சொல்லி தான் என்கிட்ட பேசுச்சு, அதை அட்ஜஸ்ட் பண்ணணும், பணம் வேணுமான்னு கேட்டது அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் எல்லாத்தையுமே மாற்றி சொல்கிறாரு. என்ன இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் கத்துறாங்க, எங்கள் அபி அப்படி பண்ணுறவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் கத்துறாங்க, அனு எல்லாருமே அப்படி கத்துறாங்க. கண்டிப்பாக அபி அந்த மாதிரி தப்பு பண்ணுற பொண்ணு இல்லை, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உங்ககிட்ட பேசுறதுக்காக நான் இங்கே வரல, புரியுதா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க, இல்லை கோர்ட்டுக்கு வாங்க, என்னால் இப்போ எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் அபியை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூட இருக்கவங்க அப்படியே வந்து அந்த அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே கத்துறாங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க, ராகவும் பார்க்குறாரு. இங்கே பாரு அபி, நீ டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன், உன்னை சீக்கிரமாக நான் எடுத்துருவேன், ஃபஸ்ட்டு நீ பயப்படாத சரியா, நீ போ, நான் வரேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அரெஸ்ட் பண்ணி அபியை கூட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடியே ஓடுறாங்க, கத்துறாங்க எல்லாருமே, அபியை விட்டுருங்க விட்டுருங்கன்னு. அப்போ கூட விடவே இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ராகவ் கிளம்புறாரு. இரு இரு நானும் வரேன் அப்படின்னு ஆகாஷம் சொல்கிறாரு. நானும் வரேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. எல்லாருமே போகலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போதைக்கு யாருமே வேண்டாம், நானும் ஆகாஷம் மட்டும் போகிறோம், அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாரு, ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே அந்த ஸ்டேஷன் உள்ளே இருக்காங்க. உள்ளே இருக்கும்போது அப்படியே பார்க்குறாரு ராகவ். பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபியும் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருங்க, அபி எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா, அவள் அப்படி பண்ணுற பொண்ணே கிடையாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இதே மாதிரி எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருப்பீங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் லாயரை கூட்டிகிட்டு வந்து பேசுங்க, போங்க இங்கேருந்து அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்குள்ளே அபியோட அம்மா அப்பா அவங்களோட அந்த அத்தை எல்லாருமே ஓடி வராங்க. ஓடி வந்து அபி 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 அப்படியே கத்துறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அப்படியே போலீஸ் பார்க்குறாங்க, என்ன என்ன எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க, இங்கே இந்த மாதிரிலாம் கத்தலாம் கூடாது, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக தான் பேசணும் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. யார் இவங்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாரு.
இவங்க வந்து அபியோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். சரி பேசுங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அபி, என்ன இது கொடுமை, நான் பெத்த பொண்ணு இப்படி தான் நான் பார்க்கணுமா? நான் கடவுளே, நான் என்ன பண்ணேன், என் பொண்ணு இப்படி பார்க்க என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா பயங்கரமாக போலீஸ் ஸ்டேஷனில் அழறாரு. அவங்க அம்மாவும் அப்படியே கத்துறாங்க, ஐயோ என் பொண்ணு இப்படி வந்து உள்ளே இருக்காளே, எந்த பாவி எந்த படுபாவி இப்படி மாட்டி விட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் அப்படியே கத்துறாங்க, அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. என் பொண்ணை இப்படி என்னால் பார்க்கவே முடியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் அழாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அது எப்படி அபி போக முடியும், எப்படி போக முடியும், என் பொண்ணை இப்படி விட்டுட்டு எங்களால் போக முடியுமா அப்படின்னு அவங்க அப்பா அப்படியே கத்துறாரு. அங்கேருந்து அப்படியே வராரு, போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணுற பொண்ணே கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்களும் ஒரு பொண்ணுக்கு அப்பா தான், என் பொண்ணு இந்த நிலமையில பார்க்க முடியல என்னால் அப்படின்னு சொல்கிறாரு. என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், தயவு செய்து அம்மா அப்பா எல்லாருமே கூட்டிகிட்டு போங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இல்லை அபி ரொம்ப கஷ்டப்படுறா, நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க, வாங்க பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு ஆகாஷ் அப்படியே கூப்பிடுறாரு. அப்படியே அபி திரும்பி திரும்பி அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டே அப்படியே வெளியே வராங்க. அப்போ ராகவ் கிட்ட அபி பேசுகிறாங்க. என்ன அபி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை பொட்டிக்கு வந்து யாரோ வந்திருக்காங்க, வந்துட்டு அந்த வீடியோவை கேமராலாம் செட் பண்ணியிருக்காங்க, செட் பண்ணிட்டு தான் வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த கேமராவை கூட நான் உடச்சி போட்டுட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நீ வந்து நான் என்ன நிரூபிக்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அப்போது அந்த சிசிடிவிலாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறான். இருக்குங்க இருக்குது, அந்த லேப்டாப்பில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அபி, நான் ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த ஃபுட்டேஜை எடுக்கிறேன், அதில் யார் வந்திருக்கா யார் போயிருக்கா என்ன பண்ணியிருக்காங்க எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணணும், அப்போ தான் உன்னை வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அபி, நீ தைரியமாக இரு, நான் இருக்க உன் கூட, உனக்கு ஒன்றுமே ஆகாது, நான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்பாவை பார்த்துக்குங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ டென்ஷன் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கும் ஹைப்பர் டென்ஷன் இருக்குல்ல, எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு டென்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட எந்த ஹெல்ப்புமே கேட்கல, நானாகவே இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன் வந்தேன், ஆனால் அவங்க என்ன போன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் என்னால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு எனக்கு தெரியும் சரியா, கண்டிப்பாக உன்னை நான் வெளியே எடுத்துருவேன், ஒரு நாள் கூட உன்னை உள்ளே வைக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் ஜெயிலேருந்து எடுத்துருவேன் சரியா, நம்பிக்கையோடு இரு அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி போகிறாரு ஆஃபீஸில். ஆஃபீஸில் அங்கே உள்ளே போயிட்டு அந்த பொட்டிக்கில் போயிட்டு எல்லாமே அப்படியே செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு யார் யார் வரா யார் யார் போகிறா எல்லாமே ஒன்று ஒன்றா அப்படியே பார்க்குறாங்க. அப்போ ஒரு லேடிஸ் வந்திருக்காங்க, வந்துட்டு ஏதோ பணத்தை திருடி போகிறாங்க, அதையும் பார்க்குறாங்க. அடுத்தது இன்னொருத்தவங்க வந்து ட்ரெஸ்ஸு திருடுறாங்க. அப்போ அந்த ட்ரெஸ்ஸை வந்து அபி பார்த்துட்டு அப்படி கேட்குறாங்க, என்ன இது எக்ஸ்ட்ரா இருக்குது ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னோட தங்கச்சிக்கு வேணும், அவள் எடுத்துகிட்டு போகலன்னா ரொம்ப வருத்தப்படுவா, அதான் நான் தெரியாமல் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் தெரியாமல் தான் எடுத்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு இந்த கிஃப்டாக கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு அபி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறாரு ராகவ், பார்க்குறாரு, பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஆகாஷும் அப்படியே பார்க்குறாரு.
அடுத்தது யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இன்னொருத்தர் வரான். வந்துட்டு அதே மாதிரி போகிறான். இன்னொருத்தன் மட்டும் வரான். வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் அந்த ட்ரையல் ரூம்லேயே இருக்கான். அதை அப்படியே நோட் பண்ணுறாரு. இவன் தான் ஏதோ பண்ணி இருக்கணும். இவனோட மொழியும் சரியில்லை, மூஞ்சும் சரியில்லை, இவன் தான் உள்ளே வந்து ட்ரெஸ் மாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பார்க்குறாரு. இவனை கண்டுபிடிச்சா எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயில்ஸும் எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டோடனே அங்கே இருக்க அந்த ஸ்டாஃப் எல்லாருமே சொல்கிறாங்க, அபி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாது, இதெல்லாம் என்ன கொடுமை, இதெல்லாம் எங்களால் தாங்கவே முடியல. அபி எவ்வளோ தங்கமானவங்க தெரியுமா, எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. யாரோ வேணும் தான் அபி மேலே இப்படி ஒரு பழியை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட இருக்க எல்லாருமே ரொம்ப அப்படி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அபிக்கு எதுவுமே ஆகாது, நாங்கள் அபிக்கு எதுவுமே ஆகவும் விட மாட்டோம், அபியை கண்டிப்பாக நாங்கள் வெளியே எடுத்துருவோம், நீங்கள் தைரியமாக இருங்க, அது வரைக்கும் நீங்கள் பொட்டிக்கை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இங்கே பார்த்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே. ஓகே, அப்போது இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம், இவன் மூஞ்ச பார்த்தா ஏதோ ஒரு திருட்டு பையன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இவனை எப்படி கண்டுபிடிக்கிறது ஒன்றுமே புரியலையே, அவனோட ஃபேஸ் மட்டும்தான் நமக்கு தெரியுது, இவன் எங்கே இருக்கான், யார் அனுப்புனா, யார் வந்து அபி எப்படி ஒரு பழியில் மாட்டி விடணும்னு நினச்சது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ராகவ் நினைக்கிறாரு. எப்படியாவது அபியை வெளியே எடுத்துடணும், இல்லை என்னால் தாங்கவே முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு ராகவ், இந்த நேரத்தில் நாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு அவசரப்படக்கூடாது, ஆனால் கண்டுபிடிச்சிடலாம், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அவனோட ஃபேஸ் எல்லாமே நல்லா தெரியுது கிளியராக, அவன் எப்படியாவது மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. கிடச்சிடணும், எனக்கு அபி வந்து உள்ளே இருக்கிறத பார்க்கும்போது அது அப்படி கண்ணுலேயே இருக்குது, என்னால் தாங்கவே முடியல. அபி எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டா நீ பார்த்தல, நான் உள்ளே இருக்கும்போது ரோடெல்லாம் போராடி கல்லடிலாம் வாங்கினான், எனக்கு இப்போ அவ அப்படி உள்ளே இருக்கும்போது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நான் தான் சொன்னேன்ல, இப்போ எமோஷ்னல் ஆகாத, இப்போ நம்ம பொறுமையாக இருந்து கண்டுபிடிக்கிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகவ் வந்துட்டு அந்த செக் பண்ண அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு அப்படி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த ட்ரையல் ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே ஏதாவது பண்ணியிருக்கானா, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கேருந்து அந்த கேமராவை அபி எடுத்து உடச்சிட்டாங்க. அங்கேருந்து வராரு. வந்தோடனே அங்கே ஒரு கேமரா இருந்தது, அபி உடைச்சேன்னு சொன்னா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், ஒரு குட்டியாக ஒரு கேமரா இருந்தது, அதை அபி பார்த்து அப்படி காலில் போட்டு மிதித்து உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த ஸ்டாஃப் எல்லாருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஓகே சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 இதெல்லாம் எடுத்துக்கிறாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருமே வராங்க. இவனை எப்படி கண்டுபிடிக்கிறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க அனு, என்ன அபி எப்படி இருக்கா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, அபி வந்துட்டு ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்பட்டாங்க. என்னது அம்மா அப்பாலாம் வந்தாங்களா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் வந்தாங்க, நாங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்ருக்கோம், கண்டிப்பாக அபி நல்லவங்கன்னு நிரூபித்து நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம், நீங்கள் தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் அழாதீங்க, தயவு செய்து நீங்கள் அழாதீங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. எப்படி ஆகாஷ் எப்படி அழாமல் இருக்க முடியும், அபி அபி என்னோட அபி வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் தாங்க முடியுமா? அவள் யாருக்குமே எந்த கெடுதலுமே நினச்சதே இல்லை. அவள் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் என்னை நம்புறீங்கல்ல, நான் கண்டிப்பாக அபியை வெளியே எடுத்துருவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அக்கா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ரொம்ப அப்படியே அனு அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லிவிடுங்க, இல்லை நீங்கள் பாட்டிக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கொடுக்குறாங்க. பாட்டிக்கிட்டையும் பேசுகிறாரு. என்ன நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. கண்டிப்பாக அபி எப்படியாவது வெளியே எடுத்துகிட்டு வந்துருப்பா, ஒரு நாள் நைட்டு கூட அபி வந்து ஜெயிலில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் வந்து அபியை வெளியே எடுக்காமல் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். நாங்களாம் வரட்டுமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை இப்போதைக்கு நீங்கள் எதுவும் வர வேண்டாம், நான் சொல்கிறேன் இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே யார் யார் தான் பண்ணான்னு தெரியலையே, படுபாவி படுபாவி, அவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமாக தான் போவான், என் பொண்ணு இப்படி மாட்ட வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே ஃபீல் பண்ணி பயங்கரமாக அழறாங்க. அவங்க அப்பாவும் இன்னும் அழறாரு. என் பொண்ணை தங்கம் தங்கம் மாதிரி நான் பார்த்துருந்தேன், இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறா, என் கண் எதிர்க்க என் பொண்ணு ஜெயிலில் இருக்கிறத பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு சிவராமா, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ வந்திருக்க பிரச்சனை பெரிய பிரச்சனை தான், அதை சரி பண்ணணுமே தவிர அதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது, புரியுதா? அதுவும் உனக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நீ அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தனா உன்னை எங்களால் காப்பாற்ற முடியாது, புரியுதா? உன் பொண்ணு எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துடுவா, நம்ம அபியை ராகவ் விடவே மாட்டார், கண்டிப்பாக வெளியே எடுத்துருவாரு. ஆனால் அதை பார்க்கறதுக்கு நீ நல்லா இருக்கணும், சரியா? இது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை தான். இந்த நேரத்தில் நம்ம அமைதியாக தான் இருக்கணும், பொறுமையாக தான் இருக்கணும், அதை விட்டுட்டு நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை என்னால் அபியை பார்க்கும்போது ரொம்ப கொடுமையாக இருந்தது, என் பொண்ணு இப்படி கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அபி வந்து வெளியே வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. சரி போகும்போது கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலில் போகிறாங்க. போயிட்டு சாமி கிட்ட எதுக்காகமா எதுக்காகமா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்த, என் பொண்ணு என்ன பண்ணா, என் பொண்ணு எதுவுமே பண்ண மாட்டாளம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே அழறாரு. அவங்க அம்மா எல்லாருமே அழறாங்க. முரளி அப்படியே வீட்டில் இருக்காரு. அப்படியே கோவப்படுற மாதிரி இருக்கிற ஒரு பொருளை போட்டு அப்படியே உடைக்கிறாரு. உடைச்சிட்டு ஐயோ அபிக்கு இப்படி ஆயிடுச்சு, அபி ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க, என்ன இது இவ்வளோ பெரிய பழி விழுந்துக்குதே, அபியை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடிக்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. சுந்தரி பார்த்து மனசுக்குள்ளேயே அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அப்படியே சுந்தரி போகிறாங்க. பின்னாடியே முரளி ரெண்டு பேருமே போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவ்வளோ சிரிக்கிறாரு. நான் நினச்சதெல்லாம் நடந்துடுச்சு அத்தை, பார்த்தீங்களா அபியை உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டாங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ராகவ அபியை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழ்ந்துருவானோ இல்லை வாழ தான் விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே முரளி அப்படியே சிரிக்கிறாரு. நீ நல்ல வேலை தான் பார்த்துருக்க, அந்த அபியை ஒரு வழியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நல்ல வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்கிறாங்க. இனிமேல் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்க அத்தை, அபியை வெளியே எடுக்கவே நான் விட மாட்டேன். என்ன கோவப்படுத்தி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த ராகவ அப்படியே டென்ஷன் ஆக்கி அவனுக்கு அப்படியே மண்டையை வெடிக்கிற மாதிரி நான் பண்ண போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, அவனுக்கு ஏதாவது ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி எது பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணு. இங்கே பாரு, அவனை டென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிடாத, புரியுதா?
அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆக மாட்டான் அத்தை. அத்தை எனக்கு இப்போ எப்படி தெரியுமா இருக்கு அத்தை, அப்படியே அப்படி வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கத்த, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கத்த அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இதெல்லாம் நடக்கும் போதே எனக்கு தெரியும், இந்த வேலைலாம் நீ தான் பார்த்துருப்பேன்னு நினச்சேன், உன்னை தவிர இந்த வேலை யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, எதுவாக இருந்தாலும் நீ போயிட்டு அங்கே ஏதாவது தேட போகிறாங்க, ஏதாவது மாட்ட போகிற, நீ எப்படி பண்ணியோ எனக்கு தெரியாது. ஆனால் ராகவுக்கு அபி மேலே ரொம்ப பாசம், கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும், அபியை வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா முயற்சியும் பண்ணுவான். நீ போயிட்டு அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோ அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் நான் ஆள் வச்சு தான் பண்ணேன், எல்லாமே நான் பார்த்துப்பேன் அத்தை, இவ்வளோ வேலை பார்த்தேன்னா எல்லாமே பிளான் பண்ணி பக்காவாக தான் அத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி பார்த்துக்கோ, நீ டென்ஷன் ஆகாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சந்தோஷமாக அவ்வளோ பயங்கரமாக இருக்காரு. அப்போ அஞ்சலி அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படியே இது ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே அமைதியாக வராரு. அஞ்சலி நீங்கள் அழாதீங்க அஞ்சலி, கண்டிப்பாக வந்துட்டு அபி வெளியே வந்துருவாங்க, நீங்கள் அழாதீங்க அஞ்சலி அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க பார்த்தீங்களா, எப்படி பார்த்தீங்களா, அபி வந்துட்டு எல்லாருக்குமே நல்லது செய்கிறவ, அவளுக்கு ஒரு சின்ன ஒரு எறும்பை கூட அவ சாகடிக்க மாட்டா. அவ்வளோ போய் அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதுவும் ராகவ் ஆகாஷ் எல்லாருமே ஆதாரத்தை தேடிட்டு இருக்காங்க. இன்னும் எதுவுமே பண்ணவே முடியல, அபி உள்ளே இருக்கிறத பார்க்க என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க அஞ்சலி, நீங்கள் ரொம்ப ஃபீல்லாம் பண்ணாதீங்க, ஏன்னா அபி வந்து கண்டிப்பாக வந்துருவாங்க. நீங்கள் வேற வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தையும் சேர்த்து அது பாதிக்கும். நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கண்டிப்பாக அபி வெளியே வந்துருவாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. நீங்கள் வந்துட்டு டேப்லெட் சாப்பிட்டு நீங்கள் படுங்க, ரெஸ்ட் எடுங்க, கண்டிப்பாக அபி வந்துருவா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு டேப்லெட்டும் வேணாம், நான் ரெஸ்ட்டும் எடுக்கல, என்னால் தாங்கவே முடியல, எனக்கு ஞாபகம் ஃபுல்லாக அபி மேலேயே இருக்குது, அபி எந்த தப்புமே பண்ணலைங்க, அவ்வளோ அவ்வளோ போய் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவ வேற ராட்டின மாதிரி சொன்னதையே சொல்லிட்டு இருக்கா, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, இவளை வேற என் தலையில கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை சேர்த்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அபியோட அம்மா அப்பா எல்லாருமே பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. போகும்போது பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க, என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கண்டிப்பாக அந்த கடவுளை காப்பாற்றிடுவார், முருகர் கண்டிப்பாக விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. என் பொண்ணை பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. இங்கே பாரு சிவரமா, எத்தனையோ வாட்டி உனக்கு சொல்கிறேன், தேவையில்லாத நீ வந்து யோசிச்சுட்டு இருக்காத, எப்போ பார்த்தாலும் நீ யோசிச்சுட்டு தான் இருக்க. நான் உனக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், உன்னோட உடம்பு சரியில்லை, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. இல்லைக்கா நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்னோட மனசு தாங்குமா, நீங்களே சொல்லுங்கள், பெத்த பொண்ணு எனக்கு தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபும் சொல்கிறாங்க. அப்படி மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அனு ரொம்ப பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்கன்னு அப்படி நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. அபி இப்படி உள்ளே இருக்காளே, கடவுளே ஏதாவது ஒரு வகையில் அவளை காப்பாற்று, எனக்கு என்னவோ ஒரு டவுட்டாக தான் இருக்குது, யார் பண்ணியிருப்பா இப்படி, அபி மேலே யார் பழி போட்டிருப்பா, அபிக்கு யார் எதிரியா இருக்கா? அப்போ அந்த முரளி தான், அவன் தான் திருட்டு பையன், அவன் தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், அபி எப்படி மாட்டை விட்டுருக்கணும், இல்லைன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை எப்படி அபி மாட்டியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே அந்த ஆகாஷ் வராரு. வந்தோடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா, ஏதாவது முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை எதுவுமே நாங்கள் இன்னும் பண்ண முடியல. நாங்கள் வந்து பொட்டிக் போனோம், போயிட்டு அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுத்தோம், எடுத்துகிட்டு பார்த்தோம். ஆனால் அவனோட ஃபேஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் தான் அவனை பற்றி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருப்பா, எனக்கு அந்த பொண்ணு என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரு நாள் கூட அபி வந்து உள்ளே இருக்கவே கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், நான் வீட்டுக்கு வந்திருக்கேன், மறுபடியும் நான் போகணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அணுவும் நடந்து எல்லாத்தையுமே கேட்குறாங்க. ஏதாவது பண்ணுங்க, அபி ரொம்ப நேரம் அங்கே இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றுமே நடக்காது, நாங்கள் சீக்கிரமாக எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வராரு. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி ஜெயிலில் இருக்காங்க. இருந்தோடனே அந்த கான்ஸ்டபிள் எல்லாருமே வராங்க. வந்துட்டு உனக்கு சாப்பிட என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன பேசிகிட்டு இருக்க, என்னவோ நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ தப்பு பண்ணிட்டு தானே உள்ளே வந்திருக்க, நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கான்ஸ்டபிள் எல்லாருமே சொல்கிறாங்க. அது கேட்டோன்னே அபி இல்லைங்க எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதும்மா, நான் வாங்கிட்டு வந்து வைப்பேன், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வந்து ஓரமாக வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி எதையுமே எடுக்கவே இல்லை. அப்படியே பயங்கரமாக சாப்பாட்டை பார்த்து தேம்பி தேம்பி அழறாங்க. எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க அது எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி நினச்சி பார்த்துட்டு நம்ம எதுக்காக இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் மாட்டியிருக்கோம், முருகா நீ எதுக்காக இப்படி என்னை கஷ்டப்படுத்தின, நான் என்ன பாவம் பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், ராகவ் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, கடைசியில் அவரும் என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே தான் இருக்காரு, அவரும் என்னை விட்டு பிரிஞ்சு போன்னு சொல்லிட்டாரு, இப்போ இவ்வளோ பெரிய பழியை போட்டிருக்கேன், நான் ஏதோ ஒரு பொட்டிக்கு வச்சுட்டு ஏதோ அதில் வர வருமானத்தை வச்சு தான் நான் ஏதாவது ஒரு கடன் அடைச்சிட்டு இருக்கேன், அதில் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தால் அந்த கடையை மூடிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, ராகவ் பாவம் தெரியுமா, எப்படியாவது நான் வெளியே போகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே யோசிச்சுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா இன்னும் நீ சாப்பிடவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கான்ஸ்டபிள் வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன பசியோடு இருந்து இங்கே எல்லாரும் எங்களை கேட்பாங்க, நீங்கள் கைதி தான், கைதியாக இருந்தாலும் கரெக்டான டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்றது எங்களுக்கு ரூல்ஸு, நீ சாப்பிடு எடுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அபி அப்படியே எடுக்கிறாங்க. எல்லாரும் மிரட்டுறாங்க. மிரட்டுறதை பார்த்து சாப்பாடு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அப்படியே பயங்கரமாக கண்ணுல அழையாக வருது. ஒரு வாய் கூட எடுத்து வைக்கவே முடியல. அப்போ யோசிச்சு பார்க்குறாங்க. ராகவ் வந்து அபிக்கு சாப்பாடு ஊட்டினது எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவர் என்னை வீட்டை விட்டு போன்னு சொன்னால் கூட அவர் எவ்வளோ பாசமாக எனக்கு சாப்பாடு ஊட்டினாரு, என்னை எப்படி பார்த்து பார்த்து கவனிச்சாரு, கடைசியில் நான் இப்படி வந்து இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இந்த பொண்ணு மேலே எஃப்ஐஆர் எல்லாமே கரெக்டாக ஃபைல் பண்ணிவிடுங்க, ஃபைல் பண்ணிவிட்டு கோர்ட்டில் கொண்டு போய் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே எஃப்ஐஆர்லாம் எல்லாமே கரெக்டாக போட்டுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக விடவே கூடாது. ஏற்கனவே ஒரு வாட்டி இவங்க மாட்டிட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனால் இவங்க மேலே ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கேஸ் எல்லாம் இது பயங்கரமான ஒரு கிரிமினல் கேஸ், இவங்களுக்கு பெயில் கூட கிடைக்கவே கூடாது, அப்படி நல்லா ஸ்ட்ராங்காக எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அங்கே இருக்க அபி அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இது என்னதான் இங்கே நடக்குதுன்னே தெரியலையே, என் மேலே தப்பான பழி விழுந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரிலாம் எஃப்ஐஆர் போட்டால் என்னோடய ஃப்யூச்சர் என்ன ஆகும், இது இது எந்த ஒரு எதிர்காலத்தில் நிறைய பாதிக்குமே, என்னால் எதுவுமே பண்ணவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருங்கள் சார், நான் இல்லை இந்த மாதிரிலாம் தப்புலாம் பண்ணலை, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் பெயிலெலாம் போகக்கூடாதுன்னு எதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன ஓவராக பேசுகிற, நீ எங்கே இருக்க, நீ என்ன வீட்டில் இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் யாருன்னு தெரியுமா, நான் வந்து போலீஸ், என்கிட்ட நீ எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும், பெயிலெலாம் உனக்கு கிடைக்காதுன்னா இது வந்து ஒரு கிரிமினல் ஒரு குற்றம், அதனால் உனக்கு கிடைக்காதுன்னு நான் சொன்னேன், அப்படி கிடைச்சா அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அபி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளே, இங்கே என்னதான் நடக்குதுன்னே தெரியலையே, எப்படியாவது ராகவ் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. ஆகாஷ் ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே தேடிட்டு இருக்காங்க. எப்படியாவது இவனை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவையான எந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு எல்லா இடத்துலையும் இங்கே ரோடு ரோடாக அப்படியே பார்க்குறாங்க. இவனை யாருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க. இவனா இல்லையே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல எல்லா இடத்துலையுமே போயிட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கே கடையில் எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க. எதுலையுமே யாருமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன இது எங்கே கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்கிறாங்களே, இவனை எப்படி தான் கண்டுபிடிக்குன்னு தெரியலையே, ஆனால் இவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லை அந்த கான்ஸ்டபிள் போய் சொன்னான்ல, அவனை பிடிச்சா நல்லா தானே இருக்கும், நான் அவனோட நம்பரை அங்கேருந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், அவனுக்கு நம்ம ஃபோன் பண்ணி யாரோ மாதிரி நம்ம பேசி ஏதாவது நம்ம உண்மையை வர வைக்க முடியுமா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், அபி ரொம்ப நேரம் உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி அந்த கான்ஸ்டபிளுக்கு நம்ம வந்துட்டு ஒரு மிரட்டுற மாதிரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். சரி பண்ணு, கண்டிப்பாக பார்த்து பண்ணு, நானும் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து